நம்ம இன்னைக்கு ப்ரான் ஃப்ரைட் ரைஸ் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வீட்டிலையே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு முறை செஞ்சு பார்த்தீங்கன்னா கடையில் வாங்கி சாப்பிடவே மாட்டீங்க. முதல்ல தேவையான அளவு ப்ரானை கழுவி எடுத்துக்கோங்க. இது கூட உப்பு, மஞ்சள் தூள், காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்கணும். கொஞ்சமாக சோயா சாஸ் சேர்த்து மேரினேட் பண்ணி வச்சுருங்க. ஃப்ரைட் ரைஸ் பண்ணுற மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து முட்டையை பொடி பண்ணிக்கோங்க. நான் 2 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். 2 முட்டையும் சேர்த்துடலாம். ரொம்ப வெந்துட வேணாம், ரப்பர் மாதிரி ஆகிடும். முட்டையை தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே பேனில் மேரினேட் பண்ணி வச்ச ப்ரானை சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே பேனில் நான் ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்த கேரட் பீன்ஸை சேர்த்துக்கலாம். அதையும் 2 வதக்கு வதக்கிக்கலாம். இதுக்கு கொஞ்சம் ஆயில் வேணும்னா நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பொடியாக நறுக்கின பூண்டை சேர்த்துக்கோங்க. பூண்டு அதிகமாக சேர்த்தா ப்ரான் ஃப்ரைட் ரைஸ் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது ஃப்ரை பண்ணி வச்ச ப்ரானையும் முட்டையையும் சேர்த்து ஒரு பெரட்டி பெரட்டிக்கோங்க. இப்போது வடித்து வச்ச சாதத்தை சேர்த்துக்கலாம். நான் இதில் உப்பு போட்டு வேக வச்சு ஆற வச்சு வச்சுருந்தேன். நான் 2 கப் சாதம் சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சோயா சாஸ் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஆயிஸ்டர் சாஸ் சேர்த்தா prawn fried rice original taste வரும். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகுத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா பெரட்டிக்கலாம். வெங்காயத்தால் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. ஒரு சூப்பரான ப்ரான் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு கடையில் வாங்கி கொடுக்காம வீட்டிலையே இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.